தேவனுடைய பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்திலே கர்த்தர் சொல்லுகிற காரியம் யோபு 8ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். Job chapter 8 verse 21. இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். ஆமென். அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். Job chapter 8 verse 21. He will yet fill your mouth with laughing and your lips with rejoicing. Amen. God will fill your mouth with laughing. இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், I will fill your mouth with laughing. Amen. God will fill my mouth with laughing. God will fill our mouth with laughing. இங்கே ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோபை பார்த்து அவருடைய நண்பன் சொல்லுகிறார், இன்னும் உனக்கு நம்பிக்கை உண்டு, இன்னும் உனக்கு நம்பிக்கை உண்டு. நீ போகிற இந்த பாதையை கடந்து உன்னை அந்த பாதை வெகு சீக்கிரம், இந்த துன்பமான பாதை வெகு சீக்கிரத்தில் முடிந்துவிடும். கர்த்தர் உன்னுடைய வாயை நகைப்பினால் நிரப்புவார். இந்த மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் என்னென்ன காரியத்துக்கு வெகு காலமாக காத்திருக்கிறீர்களோ, என்னென்ன காரியத்துக்காக நீங்கள் நெடுங்காலமாக ஜெபிக்கிறீர்களோ, அந்த காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுத்து உங்களுடைய வாயை நகைப்பினாலும் உங்கள் உதடுகளை கம்பீரத்தினால நிரப்புவார். நீங்கள் மற்றவர்களோடு சொல்லுவீர்கள், என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை செய்தார், இந்த நன்மையை செய்தார், நான் ஜெபித்த ஜெபத்துக்கு பதிலை கொடுத்தார் என்று நீங்கள் சொல்லத்தக்கதாக கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. சாராளை பார்த்து, ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அப்பொழுது அவர், ஒரு உட்பவ காலத்திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்தில் திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாக கூடார வாசலில் அதை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களாயிருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. 12ஆம் வசனம், ஆகையால் சாராள் தன் உள்ளத்தில் நகைத்து, அவள் ஏன் நகைத்தாள்? எனக்காவது இது நடக்கிறதாவது, எனக்காவது குழந்தை பிறக்கிறதாவது. வெளிப்புறமாக பார்க்கும்போது, பிசிக்கல் சைட்டில் நாங்கள் பார்க்கும்போது அதற்கு சந்தர்ப்பமே இல்லை. அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அநேக காலம் ஜெபித்த காரியங்கள், அநேக காலம் கர்த்தரிடத்தில் கேட்ட காரியங்கள், அநேக நேரத்தில் இந்த இடத்துல எனக்கு ஒரு பிரேக் த்ரூ வர வேண்டும் என்று கேட்ட காரியங்கள் நீங்கள் கேட்டு கேட்டு அதை களைத்து போய்விட்டீர்கள். இனி இதுவாவது எனக்கு நடக்கிறதாவது என்று நினைத்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், உங்களுடைய வாயை அவர் நகைப்பினால் நிரப்புவார். இதே காரியத்தை ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லும் போது அவனும் நகைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 16ஆம் 16ஆம் அதிகாரத்தில் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிற ஆபிரகாமை பார்த்து, உனக்கு ஒரு குழந்தை இருக்கும் என்று சொல்லும் போது அவன் நகைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 17ஆம் வசனம், 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்பொழுது ஆபிரகாம் முகம் குப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டான். 19ஆம் வசனத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பொழுது தேவன், உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. ஈசாக்கு என்று சொன்னால் நகைப்பு என்று அர்த்தம். ஈசாக்கு என்று சொன்னால் he will laugh, he will rejoice என்று அர்த்தம். என்ன நகைப்பு இங்கே? என்னுடைய வாழ்க்கையிலே இதுவாவது நடக்கிறதாவது என்ற நகைப்பு அவர்களுக்கு இருந்தது. ஆண்டவர் சொன்ன காரியத்தை நம்ப முடியாத, விசுவாசிக்க முடியாத ஒரு நிலையிலே அவர்கள் இருந்தார்கள். என்றால் அவ்வளவு காலமாக அவர்கள் அதற்கு ஜெபித்தார்கள், அவர்கள் பதில் வரவில்லை. இதே காரியத்தை நாங்கள் எலிசபெத்து சகரியா வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். சகரியாவை பார்த்து தேவதூதன் சொல்லுகிறான், உனக்கு ஒரு குழந்தை பிறக்கு, நிறைய காரியங்களை சொல்லுகிறான். அப்பொழுது அவனுக்கும் அதே காரிய எண்ணம் தான் வந்தது, எனக்காவது இனி குழந்தை பிறக்கிறதாவது என்ற காரியம் வந்தது. ஆண்டவர் சொன்ன காரியம் தேவனால் செய்யக்கூடாத காரியம் ஏதாவது உண்டா? ஆண்டவரால் செய்ய முடியாத காரியம் ஏதாவது உண்டா? ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர், இல்லாதவைகளிலிருந்து காரியங்களை உருவாக்குகிறவர். இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்கிற காரியம், ஆண்டவர் உங்களுடைய வாயை நகைப்பினால் நிரப்புவார். இதுவாவது எனக்கு நடக்கிறதாவது என்று சாராளை போல, ஆபிரகாமை போல, எலிசபெத்தை போல, சகரியாவை போல நெடுங்காலமாக நாங்கள் ஜெபித்து கைவிடப்பட்ட, நாங்களே அதை மறந்து போன காரியங்கள், அல்லது இது இனிமேல் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்காது என்று நினைக்கிற காரியங்கள், அந்த காரியத்தை கர்த்தர் நடக்க பண்ணி உங்களுடைய வாயை நகைப்பினாலும் உங்கள் உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். ஈசாக்கு என்று சொன்னால் நகைப்பு என்ற அர்த்தம். He will rejoice or he will laugh. அப்படிப்பட்ட சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையிலே வரும்படியாக, என்னென்ன காரியங்கள் இது என்னுடைய வாழ்க்கையிலே நடக்குமா என்று நீங்கள் நகைத்த காரியங்கள், ஏளனமாக நகைத்த காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு கொண்டு வருவாராக. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு கொண்டு வருவாராக. அப்படியாக கொண்டு வந்து கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய வாயை உதடுகள், உங்களுடைய வாயை நகைப்பினாலும் உங்கள் உதடுகளை கம்பீரத்தினாலும் கர்த்தர் நிரப்புவாராக. You will rejoice, you will rejoice, you will laugh. God will fill your mouth with laughing. God will fill your mouth with laughing. Amen.